roko Tamil cricket சேனலுக்கு வர வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். புதிய IPL news வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் Ravindra Jadeja தான் ராஜஸ்தானுக்கு கேப்டன் பண்ணுவார்னு வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஜனவரிக்கு மேலே ஜடேஜா கேப்டன்ஷிப்பை சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ராஜஸ்தானில் ஜெய்ஸ்வாலும் ரியான் பராக்கும் கேப்டன்ஷிப் போட்டியில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேரும் இருந்தாலுமே சீனியர் பிளேயர் ஜடேஜா தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ராஜஸ்தானுக்கு அவர் தான் கேப்டன் பண்ணுவாருன்னு நானும் நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் சிஎஸ்கேலையும் கேப்டன்ஷிப் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ருத்ராஜ் தேஷ்வாடுக்கு கொடுத்துட்டாங்க. ஜடேஜா மேலே நம்பிக்கை இல்லாமல் இது ருத்ராஜ் ஜெய்ஸ்வாடுக்கு கேப்டன்ஷிப் கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ராஜஸ்தான் நம்பிக்கை வச்சு இப்போ இது ட்ரேட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஆர்ஆருக்கு கேப்டன் வெறித்தனமாக பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் ஐபிஎல்லில் ஃபினிஷிங்கில் தான் ஆள் இல்லாமல் ராஜஸ்தான் திணறினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஹெட்மயர், தூப் ஜெரேல இவங்கெல்லாம் வச்சு ட்ரை பண்ணாங்க. ஆனால் இப்போ ராஜஸ்தானுக்கு ஜடேஜா வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபினிஷர் ரோலுக்கே ஜடேஜா தான் கரெக்டாக இருப்பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பவுலிங் ஃபீல்டிங்லேயுமே செம்மையாக பண்ணுவாருன்னு உங்களுக்கே தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜடேஜா. அதே மாதிரி இந்த 2026 ஐபிஎல்லில் csk, எம்ஐ, ஆர்சிபிலாம் இருந்தாலுமே ராஜஸ்தான் வந்தால் ஃபைனலுக்கு வந்தால் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி 2023 ஃபைனல்லையே ஜடேஜா தான் சிஎஸ்கேவை ஜெயிக்க வச்சாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 பால் 10 ரன்னு இருக்கும்போது அந்த ரெண்டாவது பாலில் சிக்ஸும் லாஸ்ட் பாலில் ஃபோரும் அடித்து வின் பண்ணி கொடுத்தாருங்க ஃப்ரெண்ட்ஸ் csk சாம்பியன் பட்டத்தை வாங்கிறதுக்கு. ஆனாலுமே அதை மறந்துட்டு இப்போ ட்ரேட் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ராஜஸ்தானுக்கு. இதெல்லாம் முட்டாள்தனமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தோனிக்கு இதெல்லாம் தெரியுமானே தெரிலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜடேஜாவும் தோனியும் தான் செம நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ். csk தளபதியே ஜடேஜா தாங்க ஃப்ரெண்ட்ஸ். 23லேயே தளபதியாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தோனியும் ஜடேஜாவும். அவங்கள போய் பிரிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த csk. ஆனாலுமே அதே மாதிரி 2023 ஃபைனலில் மாதிரியே ஆர்ஆரில் இப்போ ஜடேஜா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சிஎஸ்கேல தோனி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெறித்தனமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த 2026 IPL. ஒரு பக்கம் சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா தோனி இருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பக்கம் ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஜடேஜா இருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2026 ஐபிஎல்லையே சிஎஸ்கேவும் ராஜஸ்தானும் ஃபைனலுக்கு வந்தால் செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தல தளபதி IPL ஃபைனல்ஸாக தான் இது இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது தல தளபதி ஃபைனல்ஸாக இருக்குமா இல்லை வேறு எந்த டீம் போனால் நல்லா இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இந்த 2026 ஐபிஎல்லில் சிஎஸ்கேவும் ஆர்ஆரும் ஃபைனலுக்கு மோதிச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச வரலும் RR ஜெயிச்சா நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மாதிரி நான் வந்து தளபதி ஜடேஜா இருக்கிற RRன்னு நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து தலை இருக்கிற CSKவா இல்லை தளபதி இருக்கிற RRஆ நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த 2026 IPL செம்மையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அலப்பறையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. இதில் வந்து CSKவும் RRம் ஃபைனலுக்கு மோதினா சும்மா செம்ம அலப்பறையாக மாசாகவும் கெத்தாகவும் இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தோனிக்கு இது கடைசி IPLஆக இருந்தாலுமே இன்னும் 2 வருஷம் விளையாண்டா எனக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து தோனி இன்னும் எத்தனை வருஷம் விளையாடுவாருன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நான் முன்ன சொன்ன போது RR ஜெயிச்சா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தோனி இப்போ கடைசி IPL ஆடுறாருன்னா அவரும் கப்பு வாங்கினா நல்லா தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.